We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்புக்கான கட்டாய தேர்வு அப்படிங்கிறத ரத்து அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவு பற்றியும் அதன் சாதக பாதகங்களை பற்றியும் தான் நாம இன்னைக்கு பேச போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்றவங்க சேனல்லாம் என்ன பண்றாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்க கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஐந்தாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு கட்டாய தேர்ச்சி என்பதை ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எங்கே கொண்டு போய் முடியும்னா ஸ்கூல் டிராப் அவுட்ல தான் கொண்டு போய் முடியும். ஏன், நான் படித்த காலத்தில் கூட அந்த மாதிரி ஃபெயில் பண்ணுறதெல்லாம் இருந்தது. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனுவல் எக்ஸாமில் பாஸ் ஆகலைன்னா அதே வகுப்புலேயே திரும்பவும் போட்டுருவாங்க. போட்டால் இன்னொரு வாட்டி படி அப்படின்றவாங்க. அதில் சில பேர் சில நேரங்கள்லாம் என்ன ஆகும்னா, அண்ணன் வந்து தம்பி கிளாஸ்லலாம் வந்து படிச்சுட்டு இருக்கிற கூத்தெல்லாம் நடக்கும். தம்பியோட அண்ணன் வந்து ரெண்டு வயசு பெரியவனாக இருப்பான். அவன் கடைசியாக பார்த்தீங்கன்னா தம்பியோட வகுப்புலேயே வந்து படிப்பான். அப்போ அந்த ஆசிரியர்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, நீ உன் தம்பி கூடயும் படி, அதுக்கப்புறம் உன் தம்பி படித்து முடிச்சு போனதுக்கப்புறமும் படி அப்படின்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. இது எதில் கொண்டு போய் விடும் தெரியுங்களா? அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மையில தான் கொண்டு போய் சேர்க்குமே தவிர அந்த ப அந்த பிள்ளைய படிக்க படிப்பை நோக்கி தள்ளக்கூடிய எந்த வேலையுமே அது செய்ய போறதில்லை. முதல்ல பள்ளி படிப்பு அப்படிங்கிறது என்ன தெரியுங்களாங்க? கல்லூரிகளில் போய் படிப்பதற்கான பயிற்சி தான் பள்ளி படிப்பு. பள்ளி படிப்புல பெருசா எல்லாரும் ஏதோ எல்லாம் கத்துட்டு வர போறாங்கலாம் கிடையாது. கல்லூரிகளில் சென்று என்ன படிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கான பயிற்சி தான் பள்ளிக்கூட படிப்பே தவிர, பள்ளிக்கூட படிப்புன்றது வெறும் லிட்ரஸி தான், எழுத படிக்க தெரியும் அப்படின்றதோட இடத்துக்கு தான் கொண்டாந்து நிப்பாட்டுமே தவிர அதை தாண்டி அதில் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அப்போ இந்த ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்புல கட்டாய தேர்ச்சியை நீங்க தடை செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்? அஞ்சாம் கிளாஸ்லயே ஃபெயில் ஆக்கி வைப்பீங்க. அந்த பையனுக்கு பத்து வயசு, அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ பத்து வயசு இருக்கும். அதுவே நம்ம ஊர்ல இன்னும் பெண்களுக்கான கொடூரங்கள் ஜாஸ்தியா இருக்கிறதுல என்ன நடக்கும்? அந்த பொண்ணு வந்து அஞ்சாம் கிளாஸ்லயே ரெண்டு தடவை மூணு தடவை ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வைங்க, படிப்பு படிச்ச போதும் வீட்டுல இருந்து வீட்டு வேலையை பாருன்றாங்க.
பையனா இருந்தா என்ன சொல்லுவாங்க, நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், ஏதாவது வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி வேலைக்கு அனுப்பிச்சு விட்ருவாங்க. பதினஞ்சு வயசு வரை வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்றதுக்கு சட்டம் இருக்கு. இருந்தாலும் நீங்க இதெல்லாம் கிராமப்புறங்கள்ல போய் நீங்க என்ன பண்ண முடியும்? எங்க வீட்டு ஆடு அதை தானே மேய்க்க போயிருக்கான், அது ஒன்றும் வேலை கிடையாது, எங்க வீட்டுல உள்ள பல வேலைகள்ல அது ஒரு வேலை தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பள்ளி படிப்பு, இந்த படிப்பு இடைநிறுத்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகும். நம்ம வந்து ஒன்பதாம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சின்னு வச்சுட்டோம். பத்தாம் வகுப்புக்கு மட்டும்தான் பொது தேர்வு. இன்னும் சொல்ல போனா பழைய சிஸ்டம்ல வந்து சிபிஎஸ்சியில பத்தாம் வகுப்புக்கு கூட பொது தேர்வு கிடையாதுங்க. அதாவது கட்டாயம் கிடையாது. என்னன்னா நீங்க அதே ஸ்கூல்லயே படிக்க போறேன்னு சொன்னீங்கன்னா நீங்க பொது தேர்வு எழுத வேணாம், பள்ளி தேர்வு எழுதினாலே போதும். அந்த பள்ளி ஆசிரியர்களே திருத்தி உங்களை தூக்கி லெவன்த்ல போடுவாங்க. லெவன்த்ல இருந்து டுவெல்த்துக்கு போயிடலாம், டுவெல்த்துல போய் எழுதுனா போதும். இந்த லட்சணத்துல தான் சிபிஎஸ்சி இருக்கு இருந்தது. இப்போ சிபிஎஸ்சியை மாத்துறாங்க. சிபிஎஸ்சி மாத்தி என்ன பண்ண போறாங்க, அஞ்சாம் வகுப்புக்கு ஒரு தேர்வு. அதாவது அவங்க கணக்கு என்னன்னா பழைய கணக்கு அது. அப்போ வந்து எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லி, அப்போ வந்து படிப்பே ரொம்ப கஷ்டமா இருக்குன்றதுனால எட்டாம் வகுப்பு வரை படிச்சாலே இஎஸ்எஸ்எல்சி இஎஸ்எல்சி அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. எலிமெண்ட்ரி ஸ்கூல் லீவிங் சர்டிஃபிகேட் அப்படின்னு பேர். எட்டாம் வகுப்புக்கு அப்படி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. இப்போ அதையும் மாற்றி அஞ்சாம் கிளாஸ்க்கே ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க போறாங்க போல இருக்கு. நாம இதை வந்து இந்த திட்டம் வந்த காலத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இவன் மூணாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ்ன்னு எல்லா கிளாஸ்லயும் வந்து பொது தேர்வு வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப தவறு. பிள்ளைகளோட படிப்பு ரொம்ப கட்டு போ கெட்டு போகும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுங்க, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்டாண்டர்ட் வர வர பாஸ் பண்ணவே பண்ணாது. எல்லா பரீட்சையிலையும் ஃபெயில் ஆகும், எந்த பரீட்சையுமே எழுதாது. எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டே இருக்கும் ஜாலியாக. போய் போய் வந்து அதாவது ஸ்கூலுக்கு போய் விளையாடும், வீட்டில் வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் இருந்துட்டு நான் போய் விளையாடிட்டு வரேன்ட்டு போய் விளையாட போவோம். அப்படியே எட்டாம் கிளாஸ் வர விளையாடிட்டே இருந்த அந்த பிள்ளை ஒன்பதாம் கிளாஸ்ல இருந்து ஒரு வெறி வந்து படிக்க ஆரம்பிச்சு. ஏன்னா அவங்க அப்பா சொல்லிட்டாரு, அம்மா இந்த வருஷம் இப்போ இந்த வருஷம் வர நான் உங்க ஸ்கூல் மிஸ்ட்டை சொல்லி சொல்லி உன்னை பாஸ் பண்ண சொல்லி நான் போய் கேட்டு உன்னை பாஸ் பண்ண வச்சுட்டேம்மா, அடுத்த வருஷம் அது மாதிரி செய்ய முடியாதுமா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வெறி கொண்டு அந்த பொண்ணு படிக்க ஆரம்பிச்சது. எவ்வளவு வரை படிச்சாங்க தெரியுங்களா? பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, அப்புறம் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி, அப்புறம் பிஎட், அப்புறம் எம்ஃபில், அப்புறம் பிஹெச்டி கெமிஸ்ட்ரியில. கெமிஸ்ட்ரினாலே நமக்கு நம்மள மாதிரி நிறைய பேருக்கு கெமிஸ்ட்ரி அலர்ஜியா இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. அப்போ எட்டாம் வகுப்பு வர வகுப்பு தேர்வுகளையே பாஸ் பண்ணாத ஒரு குழந்தையால படிக்க முடிஞ்சது. எப்போ படிக்க முடிஞ்சது? ஒன்பது பத்தாம் கிளாஸ்ல இருந்தே படிக்க முடிஞ்சிருச்சு. அப்ப நம்ம வந்து இந்த இடைநிறுத்தம், அந்த அஞ்சாம் வகுப்புல ஒரு தேர்வு வச்சு இடைநிறுத்தம் பண்றது, இல்ல ஃபெயில் ஆக்கி அடுத்த கிளாஸ் அதே கிளாஸ்லயே உட்காந்து படிக்க சொல்றது, இல்ல எட்டாம் வகுப்புல இதே மாதிரி நிப்பாட்டி வச்சு அதே கிளாஸ்லயே இருந்து படின்னு சொல்றது, இதெல்லாம் செஞ்சா என்ன ஆகும்? அந்த குழந்தைகளுக்கு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். நமக்கு படிப்பு வராது அப்படின்னு அந்த எண்ணத்தை நோக்கி மீண்டும் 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 அந்த பிள்ளைகள் தள்ளப்படுவார்கள். அஞ்சாம் கிளாஸ்ல உட்கார்ந்து ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி கடைசியில எனக்கு வேணாப்பா அப்படின்னு போனாலும் போயிடுவாங்க. அப்படி தப்பி தவறி ஒரு ரெண்டாவது மூணாவது அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணி ஆறாம் கிளாஸ் போயிட்டாலும் ஆறாம் கிளாஸ்ல இருந்து திருப்பி எட்டாம் கிளாஸ் வரும்போது எட்டாம் கிளாஸ்லயும் மறுபடியும் இதே மாதிரி நிப்பாட்டி வச்சாங்கன்னா என்ன ஆகும்? படிப்பே வேண்டான்ட்டு போயிடுவாங்க பிள்ளைங்க. அப்ப இந்த அரசாங்கம் எதை நோக்கி செல்லுது? தன்னுடைய விஸ்வகர்மா திட்டத்தை நோக்கி தான் செல்லுது. ஆக என்ன இவங்களுக்கு வேணும்? இவங்க எப்படியாவது ஃபுல்லா எல்லாரும் படிச்சிடக்கூடாது, ஸ்கூல்ல பாதியிலேருந்து எல்லாரும் வெளியே போயிட்டாங்க அப்படின்னா ஜிஇஆர்ன்ற அந்த ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகுன்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, குடிசை இல்லா பகுதியை உருவாக்க வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணா குடிசையை பூரா கொளுத்திடணுன்ற கான்செப்டுக்கு வராங்க. அதாவது ஜிஆர்னு நம்ம சொல்றோம்ல, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுல எத்தனை சதவீதம் பேர் கல்லூரிகளுக்கு செல்கிறார்கள், அந்த ரேஷியோ இப்ப இப்ப இருக்கிற மாடல்ல வச்சா என்ன ஆகுது? பள்ளி இறுதி தேர்வுக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லட்சம் மாணவர்கள் பிளஸ் டூ எழுதுறாங்க தமிழ்நாடு போன்ற இடத்துல. இப்ப இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா என்ன ஆகும்? பாரு, தேர்வு எழுதுறதே ஐம்பதாயிரம் பேர் தான் வந்து சேருவான். மீதி ஒன்றரை லட்சம் பேர் அஞ்சாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ்லயே காணாம போயிடுவான். அதுக்கு அதுக்கப்புறம் டென்த் எக்ஸாம் இருக்கு, இதெல்லாம் இதுலயே அவங்க எல்லாம் சுத்தமா காணாம போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ ஸ்கூலை விட்டு வெளியே வந்தவங்க கணக்கு அப்படின்னு காமிச்சிங்கன்னா என்ன ஆகும்? பள்ளி இறுதி தேர்வு எழுதியவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு லட்சம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பள்ளி இறுதி தேர்வு எழுதியவர்கள் மொத்த எண்ணிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் இருக்கும். அந்த எழுபத்தஞ்சாயிரம் இன்னும் குறையும் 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 குறைஞ்சி நாற்பதாயிரம் பேர் தான் பள்ளி இறுதி தேர்வே எழுதுறாங்க அப்படின்னு வரும். அப்போ படிக்காத முட்டாள் கூட்டத்தை உருவாக்குவதற்கு தான் இந்த பாஜக ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அப்ப அவன் படிப்பே இல்லைன்னா என்ன ஆகும்? இவன் சொல்ற இந்த பேய் கதை, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்க, ராமர் வந்து ஃபிளைட் ஃபிளைட்ல போனாரு, இந்த கதையெல்லாம் நம்பக்கூடிய கூட்டமாக இன்னொரு கூட்டம் கும்பல் உருவாகும். ஏன்னா படிப்பு இல்லைன்றப்ப அவங்களுக்கு என்ன ஒரே ஆறுதல் மிச்சம் கையில நிற்கும்? மத நம்பிக்கை மட்டும்தான் நிற்கும். மத நம்பிக்கையும் சாதி நம்பிக்கையும் தான் மிச்சம் நிற்கும். அப்ப இந்த இப்பவே பாருங்க, நீங்க நீங்க அந்த சாதி கூட்டங்கள்ல எல்லாம் போய் பாருங்க, பெரும்பாலான அந்த இதுல இருக்கிறவங்க எல்லாம் பெருசா படிக்காதவங்க தான் இருக்கிறாங்க. நல்லா படிச்சவங்க எல்லாம் யாரும் அங்க போய் நிக்க மாட்டாங்க அந்த சாதி சங்க கூட்டத்துல எல்லாம், இல்ல இந்த மத சம்பந்தமான கூட்டங்கள்ல எல்லாம் போய் நின்றுட்டு இருக்க மாட்டாங்க. மத வெறி கூட்டத்துல நான் சொல்றது, கோயிலுக்கு போற பக்தியை நான் சொல்லலை. அப்ப இவர்களின் நோக்கம் என்னவாக இருக்கு? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா எப்படி இருந்ததோ அதை நோக்கி இந்தியாவை திரும்ப கொண்டு போயிடணும் அப்படின்னு பாக்குறாங்க. படிப்புன்றது மிக காஸ்ட்லியான ஒரு அஃபேரா மாத்தியாச்சு. ஏற்கனவே நீட் தேர்வு அது இதுன்னு இப்ப பல தேர்வுகள் எழுதினாதான் ஒருத்தன் வந்து டாக்டர் படிப்புக்கே வர முடியும் அப்படின்ற மாதிரி ஆக்கியாச்சு. அதை போலவே கல்லூரிகளுக்கு சேருவதற்கும் ஒரு தேர்வு கொண்டு வர போறாங்களாம். இப்போ எப்படி எல்லாத்துக்குமே ஒரு அடிஷ்னல் தேர்வு அடிஷ்னல் தேர்வு அடிஷ்னல் தேர்வு. டிகிரிக்கு இப்போ அதாவது டிகிரி சும்மா படிக்கணும்னா அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கான். அது முடிச்சு டிகிரி முடிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் டிகிரி முடிச்சாச்சுன்றதுக்கு இன்னொரு எக்ஸாம் எழுதணுமா? அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன?
யாரும் படிக்கக்கூடாது. அஞ்சாம் வகுப்புலேயே படிக்காம, அஞ்சாம் வகுப்புல நீங்க யோசிச்சு பாருங்க, முதல் வருஷம் ஃபெயில் ஆனதுக்கே அவன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அழுவான். எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுவாங்கம்மா, நான் போக மாட்டேன் இல்லை அப்படின்னு மிரட்டி கிரட்டி போக வச்சாங்கன்னா அந்த வருஷமும் ஃபெயில் ஆயிட்டான்னு வைங்க. ஏற்கனவே அவன் உள்ள வரும்போதே ஒரு தாழ்வு மனப்பான்மையோட வரும்போது அவன் எப்படி படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுவான்? அப்போ மறுபடியும் அடுத்த வருஷமும் ஃபெயில் ஆனான்னு வச்சுக்கோங்க, மூணாவது வருஷம் கண்டிப்பா ஸ்கூலுக்கு வரவே மாட்டான். நான் போனா எல்லா பசங்களும் கிண்டல் பண்றாங்க, எல்லாம் குட்டி பசங்களா இருக்காங்க, நான் மட்டும் தான் பெரிய பையனா இருக்கேன், எனக்கு அசிங்கமா இருக்கு, நான் போக மாட்டேன்னு அவன் அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த பையனா இருந்தா. பொண்ணா இருந்தா அடம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க அப்பா அம்மாவே வீட்லயே நிப்பாட்டி வச்சிருவாங்க. இன்னமும் அப்படிதான் இருக்கு. அது சோகமான உண்மைதான், ஆனா உண்மை. பெண்களை இன்னமும் வந்து வீட்டு வேலை செய்யறதுக்கு தான் பெண்கள் அப்படின்ற அந்த பார்வையிலேருந்து நம்ம இன்னும் வெளியே வரலாம் இல்லை முழுசா. எங்கேயோ அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் வெளியே வந்திருக்கிறோமே தவிர மற்றபடிலாம் வரவே இல்லை. அப்ப இந்த படிப்பை விட்டு விலக்கி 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 பிள்ளைகளை கொண்டு போகும்போது என்ன ஆகும்? விஸ்வகர்மா திட்டம், அப்போ குலக்கல்வி. இந்த குலக்கல்வின்றதை இன்டைரக்டா கொண்டு வர்றாங்க. டைரக்டா கொண்டு வந்து அவன் அவங்க அப்பா செய்யற தொழிலை செய்யுங்கடா அப்படின்னு சொன்னா அடிக்க வருவாங்க அப்படின்றதுக்காக அவங்க அவங்க அப்பா செஞ்ச தொழிலை செய்ய வைப்பதற்கு, அவங்கள நோக்கி தள்ளுவதற்கு இந்த பள்ளி படிப்பு த தடையா இருக்கு. படிச்சு எப்படியாவது வந்துடுறாங்க. ஒரு பிளஸ் டூலாம் வரும்போது எப்படியும் ஒரு மாதிரி படிச்சு தேறிடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் பிளஸ் டூ வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு சதவீத மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு முழுவதுமாக சேர்த்து. அதுல தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு சதவீத மாணவிகள்னு நினைக்கிறேன், மாணவர்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம். அப்போ இந்த இந்த திட்டங்களின் மூலமாக இவங்க செய்யக்கூடிய வேலை என்ன? பிள்ளைகளை படிப்பை விட்டு விலக்கும் விலக்கி கொண்டு செல்லும் வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு ஆறுதலான செய்தி என்னன்னா, இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது அப்படின்னு நம்ம ஸ்டாலின் அவர்கள் உறுதியா சொல்லிட்டாரு. அதற்காக சுமார் இந்த வருஷம் நமக்கு தர வேண்டிய நாலாயிரம் கோடி ரூபாய் க கல்விக்கான ஒன்றிய அரசாங்கத்தின் பங்களிப்பாக வர வேண்டிய தொகை நாலாயிரம் கோடி ரூபாயை கொடுக்காம நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. நிப்பாட்டி வச்சாலும் பரவாயில்ல, நாங்க இந்த புதிய கல்விக் கொள்கையை அமல் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதுல முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தெளிவா இருக்கிறார். அப்ப எங்க செய்வாங்கன்னா, தமிழ்நாட்டிலும் நடக்கும். எங்க நடக்கும்னா சிபிஎஸ்சி இல்லைன்னா இந்த ஒன்றிய அரசாங்கமே நடத்தக்கூடிய நேரடியாக நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்கு பார்த்தீங்களா, கேந்திரிய வித்யாலயா, அப்புறம் இந்த நவோதயா பள்ளிகள், இந்த மாதிரி பள்ளிகள் எல்லாம் இந்த திட்டம் அமலுக்கு வருமே தவிர நமது அரசு பள்ளிகள்ல இந்த திட்டம் அமலுக்கு வராது. சமச்சீர் கல்வி திட்டத்தில் இயங்கக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கும் இந்த திட்டம் செல்லுபடியாகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையாவது நீட்ல ஜெயலலிதா அம்மையார் இறந்த உடனே இந்த ஆடி ஏடிஎம்கேல இருக்கிற எல்லாரும் போய் நம்ம தமிழ்நாட்டோட மருத்துவ படிப்பையே அடகு வச்சாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நமது தமிழக மாணவர்களின் பள்ளி படிப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடகு வைக்கவில்லை என்பதில் நாம் மகிழ்ச்சி அடையலாம். இதை பற்றிய கருத்து என்னன்றதை நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.